அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, மின்ஹாஜூல் அரபியா என்ற கிதாபினுடைய தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் இரண்டாவது பாடம். இந்த பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடியது மண் மா. மண் அப்படின்னா யார் என்று அர்த்தம், மா அப்படின்னா என்ன அப்படின்ட்டு அர்த்தம். இப்போ நம்ம தமிழ் புழக்கத்தில் இது கேள்விக்காக பயன்படுத்துவோம். என்ன சாப்பிட்ட, என்ன ட்ரெஸ் போட்டிருக்க, என்ன பண்ணுற, இப்படி நம்ம இந்த மாவை தமிழில் நம்ம பயன்படுத்துவோம். இது மாதிரி யார் கூட போன, யார் அது, யாரெல்லாம் வந்தா, இந்த மண்ணையும் தமிழில் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். அரபியில் நம்ம இந்த கேள்விக்காக வேண்டி யார், என்ன, அரபியில் அந்த வார்த்தைகள் எப்படி நம்ம புழங்கணும்னா, மண் அப்படின்னா யார் அப்படின்னு அர்த்தம், மா அப்படின்னா என்ன அப்படின்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், மண் ஹாதா. மண்ணா என்ன அர்த்தம்? யார். ஹாதானா இது, இது யார், இது யார் அல்லது இவர் யார். ஹாதாக்கு இதுன்னு சொல்லலாம், இவர்னு சொல்லலாம், இடத்த பொறுத்து நம்ம அர்த்தம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், மா. மானா என்ன அர்த்தம் படித்தோம்? என்ன அப்படின்னு அர்த்தம் படித்தோம். தாலிக்கானா போன கிளாஸ்லேயே படித்தோம், என்னது? அது. சரி, மானா என்ன, தாலிக்கானா அது. அப்போ அது என்ன அல்லது ஆமாம், அது என்ன, மானா என்ன, தாலிக்கனா அது, அது என்ன அப்படின்ற அர்த்தத்தை நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். அப்போ மண் மான்றது கொஸ்டினுக்காக வேண்டி, ஒருத்தரை கேள்வி கேட்கறதுக்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். யார், என்ன, அதுக்கு பதிலாக அரபியில் மண் மா அப்படின்னு நம்ம பயன்படுத்துவோம். சரி, இன்ஷா அல்லாஹ் பாடத்துக்குள்ள போகலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டாவது பாடம். இப்போ இந்த இரண்டாவது பாடத்தில் மண் அப்படின்னா யார் அப்படின்ட்டு அர்த்தம் பார்த்தோம், மா அப்படின்னா என்ன அப்படின்ட்டு அர்த்தம் பார்த்தோம். இப்போ இந்த ரெண்டுமே கேள்விக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். ஃபஸ்ட்டு பாருங்கள், மண். மண்ணா என்னது? யார். ஹாதானா இது. அப்போ இது யார், இது யார். இப்போ அந்த இடத்துல இதுன்னு அர்த்தம் வைக்கணுமா, இவர்னு அர்த்தம் வைக்கணுமா? இப்போது ஒரு நாய் அல்லது ஒரு மாடு அல்லது ஒரு பொருள் அப்படின்னா அதுக்கு இதுன்னு சொல்லுவோம். இந்த டப்பா வீடு, இந்த கதவை ஓப்பன் பண்ணு. இப்போ மாடாக இருக்குது, இந்த மாடு, இந்த நாய், இந்த பறவை அப்படின்னு சொல்லுவோம். இப்போது மனிதர்களாக இருந்தால் நம்ம எப்படி பயன்படுத்துவோம்? இதுன்னு பயன்படுத்துவோமா, இவர்னு பயன்படுத்துவோமா? இப்போ அதுக்கு நான் இருக்கேன், என்னை பார்த்து இது இது உஸ்தாத் அப்படின்னு சொல்லுவீங்களா, இவர் உஸ்தாதுன்னு சொல்லுவீங்களா? இவர் உஸ்தாத் தானே சொல்லுவோமா? அப்போ ஹாதா என்ற வார்த்தைக்கு வந்து இடத்துக்கு தோதுவாக அர்த்தம் வைக்கணும். இப்போ அந்த இடத்துல இந்த பிக்சரில் என்ன போட்டிருக்கு, யாருடைய ஃபோட்டோ இருக்குது? ஒரு ஆலிமுடைய ஃபோட்டோ இருக்குது. அப்போது இவர் யார்? இந்த ஆலிமை பார்த்து நம்ம இது யாருன்னு சொல்லக்கூடாது, இவர் யார் அப்படின்னு சொல்லணும். மன் ஹாதா, இவர் யார். ஹாதா இதுன்னு சொல்லணுமா, இவர்னு சொல்லணுமா? என்ன சொல்லணும்? இவர். ஹாதா இவர், ரஜுலுன் மனிதர், ரஜுலுன்னா மனிதர். அடுத்து பாருங்க, மாக்கு எக்ஸாம்பிள் போட்டிருக்காங்க பாருங்க. மா, மானா என்ன படித்தோம்? என்ன அப்படின்னு படித்தோமா இல்லையா? மா என்ன, தாலிக்க அது என்ன. இப்போ இந்த பிக்சரில் என்ன இருக்கு? என்ன இருக்கு? குரங்கு இருக்கா இல்லையா? இப்போ குரங்கு போய் அவர்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அவர் குரங்கு அப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். குரங்கு இருக்குதுப்பா, அதாவது ஒரு மரத்தில் குரங்கு இருக்குது, அவரை பாரு எவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்னு சொல்ல மாட்டோம். அதை பாரு எவ்வளோ அழகாக இருக்குது, அதை பாரு திருட வருது, அதை பாரு சண்டை பிடிக்குது அப்படின்னு குரங்கையோ அல்லது மற்ற விலங்கினங்களையோ அதுன்னு தான் நம்ம சொல்லி பழகிருக்கோம். அப்போது இந்த இடத்துல வந்து தாலிக்க அப்படின்னா அதுன்னு தான் சொல்லணும். ஒருவேளை ஒரு மனிதருடைய ஃபோட்டோ இருக்குது அல்லது ஒரு மனிதரை பற்றி பேச போகிறோம், அப்போ தாலிக்கைக்கு அவர்ன்ற அர்த்தம் என்ன செய்யணும்? ஒரு இடத்துக்கு தோதுவாக நம்ம கரெக்டாக அர்த்தம் வச்சு பழகணும். சரி, மா என்ன, தாலிக்க அது என்ன, அது என்ன. தாலிக்க அவரா அதுவா? அது குரங்கு தானே பற்றி பேசுகிறோம், அப்போ குரங்கு அவர்னு சொல்ல மாட்டோம், அதுன்னு தானே சொல்லுவோம். அப்போ தாலிக்க அது கிருதுன், கிருதுன்னா குரங்கு அப்படின்னு அர்த்தம். சரி, அடுத்து பாருங்க, மன் ஹாதா. மன் ஹாதானா மன் யார், ஹாதா இது யார், இது யார். ஹாதா இது வலதுன் குழந்தை. வலதுன்னு குழந்தை. இப்போ குழந்தையெல்லாம் பார்த்து வலதுன் குழந்தைன்னு சொல்லலாம் அல்லது சிறுவன் சொல்லலாம். என்ன அர்த்தம்? ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. நம்ம இந்த இடத்துல சிறுவன் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். மண் யார், ஹாதா இது யார், ஹாதா வலதுன் இது சிறுவன். அந்த இடத்துல ஹாதாக்கு வந்து இவர்னு அர்த்தம் வைக்கக்கூடாது. இப்போ குழந்தையை பார்த்து நம்ம இதுன்னு தான் சொல்லுவோம், இந்த குழந்தை அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ இது குழந்தை, இது குழந்தை, ஹாதா வலதுன் இது குழந்தை அல்லது இது சிறுவன். இந்த இடத்துல சிறுவன்ற அர்த்தம் பொருத்தமாக இருக்கும். அடுத்து பாருங்க, மா, மானா என்னது? என்ன. தாலிக்க அது என்ன. இப்போ இந்த இடத்துல ஃபோட்டோவில் என்ன இருக்குது? என்ன இருக்குது? கழுதை இருக்குது அப்படி தானே. இப்போ கழுதையை அவர் என்ன அப்படி தான் சொல்லுவோம், சொல்ல மாட்டோம். கழுதை அது இதுன்னு தானே சொல்லுவோம். அப்போ தாலிக்கு அதுவாகிறது, ஹிமாருன் கழுதை ஆகும், அது கழுதை. புரிஞ்சா உங்களுக்கு? அப்போ மன் ஹாதா இது யார், ஹாதா ரஜுலுன் இவர் மனிதர், மா தாலிக்க அது என்ன, தாலிக்க கிருதுன் அது குரங்கு, மன் ஹாதா இது யார், ஹாதா வலதுன் இது சிறுவன், மா தாலிக்க அது என்ன, தாலிக்க ஹிமாருன் அது கழுதை ஆகும். சரி, அப்போ ரெண்டாவது பாடம் நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது பாடம் நமக்கு முடிஞ்சிட்டு இந்த பாடத்தை நம்ம பார்த்தது மண் மா, மன்னா யார், மானா என்ன அப்படின்ற பாடத்தை நம்ம என்ன செய்வோம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து மூணாவது பாடத்தை நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மூன்றாவது பாடத்தில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம், இப்போ உதாரணத்துக்கு நான் அறிவாளி, நான் சாப்பிட்டேன், இந்த நான் நான் சொல்கிறோமா இல்லையா, இது அரபியில் எப்படி சொல்கிறது? அதுபோல் நீ சாப்பிட்டாய், நீ குடித்தாய், நீ எழுதினாய், நீ நீன்னு சொல்கிறோமா இல்லையா, இது அரபியில் எப்படி சொல்கிறது? சரி, இப்போ அன ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். அன, அனன்னா நான் அப்படின்னு அர்த்தம். அந்த அப்படின்னா நீ. இப்போ நான் அப்படின்னு தமிழில் சொல்லும்போது அரபியில் எப்படி சொல்லணும்? அன. நீ அப்படின்னு தமிழில் சொல்லும்போது அரபியில் எப்படி சொல்லணும்? அந்த அப்படின்னு சொல்லணும். இப்போ கீழே உதாரணம் பாருங்கள். அன நான், வலதுன் குழந்தை. நான் யாரு? குழந்தை. அந்த, அந்தன என்ன அர்த்தம்? நீ, நீ, வலதுன் குழந்தை. சரி, இப்போ இன்ஷா அல்லாஹ் பாடத்தில் போவோம். அது மாதிரி கேள்விக்குறி எழுத்துக்கள்னு சில எழுத்துக்கள் அரபியில் இருக்குது. அதில் பாருங்கள், ஹல், ஹல், அது போல் ஹம்சா. இப்போ இந்த ரெண்டுமே ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வந்தால் அந்த வார்த்தையை கேள்வியாக எழுப்பி நம்ம அர்த்தம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு அந்தானா என்ன? நீ தானே அர்த்தம். இப்போ அந்தக்கு முன்னாடி ஹல் வந்திருக்கா? அப்போது ஹல்லும் அந்த ஹம்சாவும் கேள்விக்குறிக்கு உண்டான எழுத்துக்கள். இப்போ ஹல் அந்த, இப்போ ஹல் வராமல் இருந்தால் அந்தனா நீன்ற அர்த்தம் கொடுத்துடலாம். இப்போ ஹல் வந்திருக்கு, இப்போ கேள்வியாக அர்த்தம் கொடுக்கணும். எப்படி கொடுக்க போகிறோம்? ஹல் அந்த நீயா, எப்படி நீயா? அந்த மாதிரி அந்தக்கு முன்னாடி அடுத்த உதாரணம் பாருங்கள், ஹம்சா வந்திருக்கு. ஹம்சாவும் எதுக்குரிய எழுத்து? கேள்வி குறிக்கு உண்டான எழுத்து. இப்போ அந்த, இப்போ அந்தனா நீன்னு அர்த்தம். இப்போ அந்த அதாவது ஹம்சா வந்திருக்கா இல்லையா முன்னாடி? இப்போ எப்படி அர்த்தம் கொடுக்கணும்? கேள்விக்குண்டான அர்த்தத்தை கொடுக்கணும். அந்த நீயா. அப்போ ஹல்லு ஹம்சா இது ரெண்டும் ஒரு இஸ்முக்கு முன்னாடியோ அல்லது ஒரு ஃபேலுக்கு முன்னாடியோ அல்லது ஒரு எழுத்துக்கு முன்னாடியோ வந்தால் நம்ம எப்படி அர்த்தம் கொடுக்கணும்? கேள்விக்குண்டான அர்த்தத்தை கொடுக்கணும். புரியுதா உங்களுக்கு? சரி, இன்ஷா அல்லாஹ் இப்போ பாடத்துக்கு போவோம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். மூன்றாவது பாடம்.
ஃபஸ்ட்டு ஒரு பிக்சர் போட்டிருக்காங்க, ரெண்டு பசங்க நிற்கிற மாதிரி. சரி, ஃபஸ்ட்டு ஒன்று என்ன? அன. அனன்னா என்ன அர்த்தம்? நான் அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும். இப்போ அன வலதுன், நான் குழந்தை. வலதுன்னா குழந்தை அல்லது சிறுவன். அன வலதுன், நான் குழந்தை அல்லது சிறுவன். இப்போ அன அப்படின்னா நான் என்ற அர்த்தம். அந்த அப்படின்னா நீ அப்படின்ற அர்த்தம் வரும். இப்போ அந்த நீ, வலதுன் குழந்தை அல்லது சிறுவன். அடுத்து பாருங்க, அன நான், கபீருன். கபீருன்னா பெரியவன் அல்லது பெரியது. இந்த இடத்துல ரெண்டு பசங்க தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அன நான், கபீருன் நான் பெரியவன். விளங்கிச்சா உங்களுக்கு? அடுத்து அந்த நீ, சகீருன் சிறியவன். அந்தனா என்னது? நீ, சகீருன்னா சிறியவன். அன கபீரு நான் பெரியவன், அந்த சகீருன் நீ சிறியவன். இப்போ கபீருன் அப்படின்னா பெரியதுன்னு அர்த்தம், சகீருன்னா சிறியதுன்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இடத்துக்கு தோதும் நம்ம அர்த்தம் கொடுத்துக்கணும். ஆனால் கபீருன்னா நான் சிறியது அப்படின்னு சொன்னால் அது செட் ஆகாது. நான் சிறியவன் சொன்னால் தான் செட் ஆகும். ஏன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் சிறியது நான் பெரியது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனால் கபீரு நான் பெரியதுன்னு சொல்லக்கூடாது, நான் பெரியவன் சொல்லணும். அந்த இடத்துக்கு தோதும் மாற்றிக்கணும். அடுத்து அந்த சகீருன் நீ சிறியதுன்னு சொல்லக்கூடாது, நீ சிறியவன் அப்படின்னு என்ன செய்யணும்? சொல்லணும். இடத்துக்கு தோதும் நம்ம அர்த்தத்தை மாற்றிக்கணும். இப்போ அடுத்து பாருங்கள், ஒரு உரையாடல். அதாவது கேஃப் அப்படின்னு ஒரு கேரக்டர், சுவாது அப்படின்னு ஒரு கேரக்டர். கேஃப் அவர் சொல்கிறாரு ஹல். ஹல் எதுக்கு வரும்? கொஸ்டின் மார்க்குக்கு வரும். ஹல் வந்து ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வந்தால் அந்த வார்த்தையை கேள்வியாக நம்ம எழுப்பி அர்த்தம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முன்னாடி படிச்சிருந்தோம். ஹல் அந்த, இப்போ அந்தனா நீ, ஹல் வந்துட்டா அப்போ நீயா? ஹல் அந்த நீ, சகீருன் சிறியவனா? அந்த கொஸ்டினை கொடுக்கணும் நம்ம. அந்த சகீருன் நீ சிறியவன். இந்த ஹல் வரலான்னு என்ன அர்த்தம் கொடுக்கணும்? அந்த சகீருன் நீ சிறியவன். இப்போ ஹல் வந்ததுனால ஹல் அந்த சகீருன் நீ சிறியவனா கொஸ்டின் எழுப்பணும். ஏன்னா ஹல்லுன்றது கேள்விக்குறிக்கு வர்றது. இப்போ சுவாது சொல்கிறாரு நஅம். நஅம்னா ஆமா அப்படின்னு அர்த்தம். நஅம்னா ஆமா. தமிழில் எஸ் நோ அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? சாரி, இங்கிலீஷில் எஸ் நோன்னு சொல்லுவோமா இல்லையா? அதே மாதிரி அரபியில் எஸ் ஆமா அப்படின்னு சொல்கிறதுக்கு நஅம் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துவாங்க. அப்போ சுவாதுன்ற கேரக்டர் சொல்கிறாங்க நஅம் ஆமா, அன சகீருன் நான் யார்? சிறியவன். இப்போ சுவாது சொல்கிறாரு, திரும்ப கேட்குறாரு சுவாது, ஹல். ஹல் என்றா கொஸ்டின் மார்க் வருமா இல்லையா? ஹல் கொஸ்டின் மார்க்கு, அந்த நீ சகீருன் நீ சிறியவன். அர்த்தம் எப்படி கொடுக்கணும்? அந்த சகீருன் நீ சிறியவன். இப்போ ஹல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ எப்படி கொடுக்கணும்? கேள்விக்குரிய அர்த்தத்தை கொடுக்கணும். ஹல் அந்த சகீருன், நீ சிறியவனா? ஹல் வரலன்னா நீ சிறியவன் அர்த்தம் கொடுக்கணும். கேள்விக்குறி ஹல் வந்ததுனால நீ சிறியவனா அப்படின்னு கேள்வியாக நம்ம எழுப்பணும். இப்போ சுவாது வந்து சொல்கிறாரு, ஹல் அந்த சகீருன், நீ சிறியவனா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ கேஃப் சொல்கிறார், லா, லானா என்னது? இல்லை, நோ அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷில் நோ சொல்லுவோமா இல்லையா? அது மாதிரி அரபியில் லா இல்லை, ஆனால் நான் கபீருன் பெரியவன், லா சகீருன் சிறியவன் இல்லை, லானா இல்லை, சகீருன்னா சிறியவன் இல்லை. இப்போ கேஃப் கேட்குறாரு, கேஃப்ன்ற கேரக்டர் கேட்குறாரு, ஹல் அந்த கபீருன், நீ பெரியவனா? ஹல்ன்றது கொஸ்டின் மார்க் வருமா இல்லையா? அந்த கபீருன், ஹல்ல விட்டுருங்க, அந்த கபீருன் நீ பெரியவன் அர்த்தம் வரும். இப்போ ஹல் இருக்கிறதுனால எப்படி கொடுக்கணும்? அந்த அர்த்தத்தை கேள்விக்குறியாக மாற்றணும், கேள்விக்குண்டான அர்த்தமாக மாற்றணும். ஹல் அந்த கபீருன், நீ பெரியவனா அப்படின்னு கேஃப் கேட்குறாரு. இப்போ சுவாதன்ற கேரக்டர் சொல்கிறாங்க, லா இல்லை, அன சகீருன் நான் சிறியவன், லா கபீருன் பெரியவன் இல்லை, லானா இல்லை, கபீருன்னா பெரியவன், பெரியவன் இல்லை. அடுத்து சுவாதன்ற கேரக்டர் சொல்கிறாங்க, ஹல், ஹல்னா கொஸ்டின் மார்க் வரும். ஹல் ஹாதா இது, கிதாபுன் இது புத்தகம், இது புத்தகம். இப்போ ஹல் வர்றேன்னா இது புத்தகம்னு அர்த்தம் கொடுப்போம். இப்போ ஹல் வந்தால் எப்படி கொஸ்டினாக நம்ம என்ன செய்யணும்? அர்த்தம் கொடுக்கணும் இல்லை, கேள்விக்குரிய அர்த்தம் கொடுக்கணும். ஹல், அப்போ ஹல் ஹாதா கிதாபுன், இது கிதாபா? ஏன்னா கேள்விக்குறி வந்திருக்கு. ஹல் வந்ததுனால ஹாதா கிதாபுன் இது கிதாபு, ஹல் வந்ததுனால இது கிதாபா அப்படின்ற அர்த்தம் கொடுக்கணும். கேஃப்ன்ற கேரக்டர் சொல்கிறார், ஆமாம் ஆமாம் ஹாதா கிதாபுன் இது கிதாபு. இப்போ சுவாதுன்ற கேரக்டர் சொல்கிறாரு, ஹல் தாலிக்க, ஹல்லுன்னா கேள்விக்குறிக்கு வர்றது, தாலிக்க அவர், அதுன்னு வைக்கக்கூடாது, அவர் ஃபாரிசியு, அவர் ஃபாரிசியா. இப்போ இந்தியா நாட்டை சார்ந்தவங்கள இந்தியன்னு சொல்லுவோம், ஜப்பான் மொழியை பேசுகிறவங்கள ஜப்பானீஸ்னு சொல்லுவோம், சைனாலேருந்து வர்றவங்கள அல்லது சைனா மொழியை பேசுகிறவங்க சைனீஸ், சைனா நாட்டுக்காரங்க சொல்லுவோமா இல்லையா? அப்போ ஃப்ரான்ஸ் மொழியை பேசுகிறவங்களோ அல்லது ஃப்ரான்ஸ் நாட்டை சார்ந்தவங்கள ஃபாரிசியோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஹல் தாலிக்க ஃபாரிசியோ, அவர் ஃபாரிசி, ஃபாரிஸ் நாட்டை சார்ந்தவர் அப்படின்ற அர்த்தம் தான். இப்போ ஹல் வந்ததுனால நம்ம கேள்வியாக மாற்றணும். ஹல் தாலிக்க ஃபாரிசியோ, அவர் ஃபாரிசி நாட்டை சார்ந்தவரா, அவர் ஃபாரிசி நாட்டை சார்ந்தவரா அப்படின்னு சுவாது கேட்கிறார். இப்போ கேஃப் பதில் சொல்கிறாங்க, லா இல்லை, தாலிக்க அவர் அரபியோ, அவர் அரபி நாட்டை சார்ந்தவர், அரபி மொழி பேசக்கூடியவர். லா இல்லை, ஃபாரிசியோ, அவர் ஃபாரிசி இல்லை, ஃபாரிசி மொழி பேசக்கூடியவர் இல்லை, ஃபாரிசி நாட்டை சார்ந்தவர் இல்லை. அப்போ இந்த மூணாவது பாடத்தில் நம்ம பார்த்த விஷயங்கள், அன அப்படின்னா நான் என்ற அர்த்தம் கொடுக்கணும், அந்தனா நீ என்ற அர்த்தம் கொடுக்கணும். ஹம்சாவோ அல்லது ஹல்லோ வந்தால் அது கேள்வியாக, கேள்விக்குரிய அது வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் வந்து ஒரு வேர்டுக்கு முன்னாடி, ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வந்தால் அதை வந்து நம்ம எப்படி அர்த்தம் கொடுக்கணும், கேள்வியாக மாற்றி அர்த்தம் கொடுக்கணும் அப்படின்றத அந்த பாடத்தை நம்ம தெளிவாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாலாவது பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.